வணக்கம் நண்பர்களே, மீண்டும் ஒரு முறை உங்கள் சொந்த சேனலுக்கு வரவேற்கிறோம். இன்றைய வீடியோ சற்று வித்தியாசமானது, சற்று ஆழமானது மற்றும் சிந்திக்க வைக்கக்கூடியது. ஏனென்றால் இன்று நாம் பேசப் போகிறோம் ஒரு மர்மத்தைப் பற்றி, ஒரு ரகசியத்தைப் பற்றி. ஒரு பெண் தன் கணவனிடமிருந்து கூட வாழ்நாள் முழுவதும் மறைத்து வைக்கிறாள். இப்போது நீங்கள் சொல்வீர்கள், எதை ஒரு மனைவி தன் கணவனிடம் சொல்லாமல் மறைக்கிறாள்? அந்த ரகசியம் எங்கே மறைந்திருக்கிறது? எந்த உறுப்பு பற்றி ஒரு பெண் தன் ஆணிடம் கூட பேசுவதில்லை? இது உடல் சம்பந்தமான விஷயமா அல்லது மனதை பாதிக்கும் உணர்வா? ஆகஸ்ட், இதுதான் இன்றைய உண்மையான தலைப்பு. ஆனால் அதற்கு முன் ஒரு நிமிடம் நிறுத்துங்கள். சாணக்கியரைப் பற்றி பேசும்போது அது வெறும் உடல் சம்பந்தமான விஷயம் மட்டுமல்ல, மனம், புத்தி, அரசியல், தந்திரம் மற்றும் வாழ்க்கையின் உண்மையான உண்மைகளைப் பற்றியும் இருக்கும். சாணக்கியர் வெறும் நீதிகளின் மன்னர் மட்டுமல்ல, அந்த காலத்தின் மிகவும் புத்திசாலி மனிதராக இருந்தவர். அவர் ராஜாக்களை உருவாக்கி அவர்களை வீழ்த்தியவர். அவருடைய ஒவ்வொரு வார்த்தையிலும் அனுபவம், புரிதல் மற்றும் உண்மையின் மந்திரம் இருந்தது. மேலும் சாணக்கியர் பெண்களைப் பற்றி பேசும்போது அது வெறும் உடல் பற்றிய பேச்சு அல்ல, அது ஒரு பெண்ணின் மனம், அவளுடைய தந்திரங்கள், உணர்ச்சிகள் மற்றும் எந்த ஆணாலும் புரிந்து கொள்ள முடியாத ரகசியங்களைப் பற்றியது. ஆனால் இந்த தலைப்பை புரிந்து கொள்ள நாம் சற்று பின்னோக்கி செல்ல வேண்டும். ஏனென்றால் எந்த பெண்ணும் தான் மறைத்து வைத்திருக்கும் ரகசியத்தை நேரடியாக சொல்ல மாட்டாள். ஒரு பெண்ணின் மனதின் அடுக்குகள் எப்படி இருக்கின்றன என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன் சில விஷயங்களை அவள் தன்னுடன் மட்டுமே வைத்திருக்கிறாள்? கணவன் மனைவி உறவில் எல்லாம் இருந்தும் சில விஷயங்கள் ஏன் மறைந்து போகின்றன? மேலும் சாணக்கியர் என்ன பார்த்தார், அதை நாம் இன்றும் பார்க்க முடியவில்லை. ஆகஸ்ட் நண்பர்களே, இந்த வீடியோவில் இந்த மர்மத்துடன் தொடர்புடைய மனோவியல், சமூக மற்றும் தனிப்பட்ட அம்சங்களைப் பற்றி ஒவ்வொரு படியாக பேசுவோம். முதலில் ஒரு சுவாரஸ்யமான கேள்வியுடன் தொடங்குவோம். நீங்கள் பல முறை பார்த்திருப்பீர்கள், ஒரு ஆண் தன் மனைவிக்காக எல்லாவற்றையும் செய்கிறான். தினமும் அலுவலகத்திலிருந்து களைப்புடன் வந்தாலும் மனைவியின் முகத்தில் புன்னகையை வரவழைக்க முயற்சிக்கிறான். அவளை மகிழ்ச்சியாக வைத்திருக்க ஷாப்பிங் செய்கிறான், அவளுக்கு பிடித்த உணவை வாங்கி வருகிறான், அவளை கவனித்துக் கொள்கிறான். ஆனால் அதே ஆண் ஒரு நாள் மனதின் ஆழமான விஷயத்தை பேச முயற்சிக்கும்போது மனைவி திடீரென மௌனமாகிறாள். அல்லது பேச்சை திசை திருப்பிவிடுகிறாள், அல்லது இந்த பேச்சுகளை விடு என்று சொல்லிவிடுகிறாள். சில சமயம் பேச்சை சிரிப்பில் திசை திருப்பிவிடுகிறாள்.
இப்போது சிந்தியுங்கள், எல்லாம் சரியாக இருக்கும்போது, காதல் இருக்கும்போது, அன்பு இருக்கும்போது, ஒரு சிறிய ரகசியத்தை சொல்ல ஏன் பயம் வருகிறது? சாணக்கியர் இதைத்தான் விளக்கினார். அவர் கூறினார், ஒரு பெண்ணின் மனதில் சில மூலைகள் உள்ளன, அவை தன் கணவனிடமிருந்து கூட வாழ்நாள் முழுவதும் மறைத்து வைக்கப்படுகின்றன. இதன் பொருள் என்ன? இது ஏதாவது துரோகமா? இது பயமா அல்லது அவள் சொல்ல விரும்பாத உண்மையா? முதலில் சற்று புரிந்து கொள்வோம் பெண்களின் மனதின் அடுக்குகளை. ஒரு பெண் ஒரு ஆணை திருமணம் செய்யும் போது அவள் அவனுடன் வாழ்க்கையை மட்டும் பகிர்ந்து கொள்வதில்லை, தனது பல ரகசியங்களையும் கொண்டு வருகிறாள். இந்த ரகசியங்களில் அவளுடைய கடந்த காலம், முதல் காதல், ஏதாவது மோசமான அனுபவம் அல்லது இன்றும் அவள் மனதின் ஒரு மூலையில் சுவாசித்துக் கொண்டிருக்கும் ஒரு உணர்ச்சிகரமான உறவு இருக்கலாம். இப்போது கவனியுங்கள், இந்த விஷயங்கள் தவறான நோக்கத்துடன் மறைக்கப்படுவதில்லை. பல சமயங்களில் பெண்கள் இந்த விஷயங்களை சொல்லாமல் இருப்பதற்கு காரணம், சொன்னால் உறவு கெட்டுவிடும் என்று அவர்கள் நினைப்பது. ஆண் அவளை தவறாக புரிந்து கொள்ளலாம் அல்லது அவனுடைய காதல் குறையலாம் என்று நினைக்கிறார்கள். எனவே அவர்கள் மௌனமாக இருக்கிறார்கள். இந்த மௌனமே ஒரு ஆழமான ரகசியமாக மாறிவிடுகிறது. இப்போது நீங்கள் கேட்பீர்கள், இதில் என்ன தவறு? தவறு எதுவுமில்லை. ஆனால் கணவனுக்கு இந்த விஷயம் வேறு வழியில் தெரிய வரும்போது ஒரு நம்பிக்கை உடைகிறது. இதைத்தான் சாணக்கியர் மிக முன்பே புரிந்து கொண்டார். அவர் கூறினார், ஒரு பெண் தன் கணவனிடமிருந்து ஒரு குறிப்பிட்ட உறுப்பின் ரகசியத்தை மறைத்தால் அவள் பல சமயங்களில் ஒரு முகத்துடன் வாழ்கிறாள், ஆனால் அவளுடைய உண்மையான உருவம் வேறு. இங்கு உறுப்பு என்றால் உடல் உறுப்பு மட்டுமல்ல, இங்கு உறுப்பு என்றால் அவளுடைய மனம், அவளுடைய உணர்வு, அவளுடைய சிந்தனை மற்றும் அவளுக்கு மட்டுமே சொந்தமான அந்த பகுதி, அதை அவள் யாருடனும் பகிர்ந்து கொள்வதில்லை. இப்போது கணவன் மனைவி உறவின் உண்மையான உண்மையைப் பற்றி பேசுவோம். நண்பர்களே, காதல் என்பது ஒரு பிணைப்பு, அதில் வெளிப்படைத்தன்மை அவசியம். ஆனால் ஒரு பெண் ஏதாவது மறைத்து வைத்திருக்கும் போது உடல் ரீதியாக உங்களுடன் இருந்தாலும் மனதளவில் சற்று தூரம் வைத்திருக்கிறாள். நீங்கள் கவனித்திருப்பீர்கள், அவள் பல சமயங்களில் தனியாக சிந்தித்துக் கொண்டிருப்பாள், உங்களிடமிருந்து பார்வையை திருடுவாள், அல்லது சில விஷயங்களில் திடீரென மௌனமாகிவிடுவாள். நீங்கள் கேட்கிறீர்கள், என்ன ஆயிற்று என்று. அவள் பதில் சொல்கிறாள், ஒன்றுமில்லை. ஆனால் நண்பர்களே, இந்த ஒன்றுமில்லை என்பது உண்மையில் பல விஷயங்கள் ஆகஸ்ட் இருக்கிறது. இதுதான் சாணக்கியரின் நீதியில் வெளிப்படுகிறது.
இதுவரை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள், சாணக்கியர் பெண்களின் பல பண்புகளை பட்டியலிட்டிருக்கிறார். தந்திரமான பெண் எப்படி இருப்பாள்? காதலில் மூழ்கிய பெண் எவள்? பெண் எப்போது துரோகம் செய்கிறாள்? எந்த உறுப்புகளால் ஒரு பெண்ணின் இயல்பு தெரிய வருகிறது? ஆனால் இன்று நாங்கள் உங்களுக்கு ஒரு மறைந்த உறுப்பின் ரகசியத்தை பற்றி சொல்லப் போகிறோம். அதை சாணக்கியர் தெளிவாக கூறியிருக்கிறார். ஒரு பெண் இறக்கும் வரை மறைத்து வைக்கிறாள். ஆனால் ஒரு நிமிடம் நிறுத்துங்கள். இந்த ரகசியத்தை அறிவதற்கு முன் இன்னும் சில விஷயங்களை புரிந்து கொள்ள வேண்டும். ஏன் ஒவ்வொரு பெண்ணின் மனதிலும் ஒரு மறைந்த இடம் உள்ளது? ஏன் அவள் அந்த மூலையை யாரையும் அனுமதிக்கவில்லை? எந்த சூழ்நிலைகளில் இந்த ரகசியம் வெளிப்படுகிறது? நண்பர்களே, இப்போது நாம் இந்த வீடியோவின் மிகவும் சுவாரஸ்யமான பகுதிக்கு வந்துவிட்டோம். அங்கு நாங்கள் உங்களுக்கு எந்த உறுப்பு, அதன் ரகசியம் என்ன, சாணக்கியர் அதை பற்றி என்ன சொன்னார் என்பதை சொல்லப் போகிறோம். ஆனால் அதற்கு முன் உங்களிடம் ஒரு சிறிய கோரிக்கை. இந்த தலைப்பில் உங்களுக்கு ஆர்வம் இருந்தால் இப்போதே இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் கீழே கமெண்டில் எழுதுங்கள், நாங்கள் சாணக்கியரின் நீதியின் ரகசியத்தை அறிய தயாராக இருக்கிறோம். இப்போது பேசுவோம், சாணக்கியர் எந்த உறுப்பை பற்றி சொன்னார், எந்த பெண் அந்த உறுப்பின் ரகசியத்தை வாழ்நாள் முழுவதும் மறைத்து வைக்கிறாள் மற்றும் இது கணவன் மனைவி உறவின் ஆழத்துடன் எப்படி தொடர்புடையது. நண்பர்களே, இப்போது நாம் ஒரு முக்கியமான திருப்பத்திற்கு வந்துவிட்டோம். அங்கு ஒரு மர்மத்திலிருந்து திரை விலகப் போகிறது. இது பல நூற்றாண்டுகளாக மறைந்திருக்கிறது மற்றும் சாணக்கியர் தனது ரகசிய நூல்களில் மிகவும் தெளிவாக எழுதியிருக்கிறார். சாணக்கியர் கூறுகிறார், ஒரு பெண்ணின் மிகவும் மர்மமான உறுப்பு அவளுடைய மனம். புலப்படாதது மிகவும் சக்தி வாய்ந்தது மற்றும் அதுவே மிகவும் ஆபத்தானது. இப்போது கவனியுங்கள், இங்கு சாணக்கியர் உடல் உறுப்பைப் பற்றி பேசவில்லை. அவர் பேசுவது உள்ளே இருக்கும் ஒரு உறுப்பைப் பற்றி. அதை தொடவும் முடியாது, பார்க்கவும் முடியாது, புரிந்து கொள்ளவும் முடியாது, அவள் விரும்பாத வரை. ஆம், அந்த உறுப்பு மனம். ஏன் மனம்? ஏனென்றால் இதைத்தான் ஒரு பெண் மிகவும் மறைத்து வைக்கிறாள். ஒரு பெண்ணின் முகம் புன்னகைக்கிறது, அவளுடைய உடல் உங்களுடன் இருக்கிறது, அவள் உங்கள் மனைவி, குழந்தைகளின் தாய். ஆனால் அவள் முழுமையாக உங்களுடன் இருக்கிறாளா? இந்த கேள்வியை ஒவ்வொரு ஆணும் தன்னிடம் கேட்டுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் பல சமயங்களில் ஒரு பெண்ணின் உடல் உங்களுடன் இருக்கும், ஆனால் அவளுடைய மனம் வேறு எங்கோ இருக்கும்.
சில சமயங்களில் ஒரு முடிவடையாத உறவில், சில சமயங்களில் அவளுடைய கடந்த காலத்தில், சில சமயங்களில் அவளுடைய பயம், காயங்கள் அல்லது ஆசைகளின் சுமையில். சாணக்கியர் கூறுகிறார், ஒரு பெண் ஏதாவது ஒரு விஷயத்தை மனதில் மறைத்து வைத்தால் அது ஒரு கல் சுவராக மாறிவிடுகிறது. அந்த சுவருக்கு பின்னால் மறைந்திருக்கிறது அந்த உறுப்பு, அந்த ரகசியம் எந்த ஆணாலும் அடைய முடியாது. இதுதான் அந்த ரகசியம் ஒரு பெண் இறக்கும் வரை தன்னிடம் வைத்திருக்கிறாள். இப்போது நீங்கள் நினைப்பீர்கள், இந்த ரகசியம் ஒரு காதலனா, ஒரு மோசமான அனுபவமா அல்லது ஒரு மறைந்த ஆசையா? நண்பர்களே, பதில் இவை எல்லாமாக இருக்கலாம். ஒரு எடுத்துக்காட்டு மூலம் புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் பல முறை பார்த்திருப்பீர்கள், ஒரு பெண்ணின் கண்கள் கலங்கிவிடுகின்றன, ஆனால் அவள் ஒன்றுமில்லை என்று சொல்கிறாள். ஒரு பாடலை கேட்கும்போது திடீரென மௌனமாகிறாள், ஆனால் காரணத்தை சொல்லவில்லை. நீங்கள் ஒரு கேள்வி கேட்டால் அவள் பேச்சை திசை திருப்பிவிடுகிறாள். ஏன்? ஏனென்றால் அவள் உணர்ந்தது அவளுடைய மனதின் ரகசியம். அங்கு யாருக்கும் நுழைய அனுமதி இல்லை, கணவனுக்கும் கூட. சாணக்கியரின் நீதி கூறுகிறது, ஒரு பெண் விரும்பினால் தன் எல்லாவற்றையும் ஒரு ஆணுக்கு கொடுக்க முடியும், ஆனால் தன் மனதை முழுமையாக யாருக்கும் கொடுப்பதில்லை. ஏனென்றால் மனதில் பழைய உறவுகள், உடைந்த நம்பிக்கைகள், மறைந்த ஆசைகள் மற்றும் அவளுக்கு மட்டுமே தேவையான ஒரு சுதந்திரம் வளர்கிறது. இது துரோகம் அல்ல, இது பெண்ணின் இயல்பு. பெண்கள் பிறவியிலேயே உணர்ச்சிகரமாக ஆழமாக இணைந்தவர்கள். அவர்களுக்கு ஒரு உணர்ச்சிகரமான காயம் ஏற்பட்டால் அதை மறப்பதில்லை, மாறாக மனதின் மறைந்த மூலையில் மறைத்து வைக்கிறார்கள். அந்த மறைந்த மூலைதான் அந்த உறுப்பு. சாணக்கியர் உயர்ந்த மொழியில் எழுதியது, ஒரு பெண் தன் உடலால் அல்ல, மனதால் வாழ்கிறாள். இதுதான் அவளுடைய மிகப்பெரிய ரகசியம். இப்போது கேள்வி வருகிறது, ஒவ்வொரு பெண்ணும் இப்படி செய்கிறாளா? பதில், கிட்டத்தட்ட ஒவ்வொரு பெண்ணும். அவள் படித்தவளாக இருந்தாலும் படிக்காதவளாக இருந்தாலும், நகரத்தில் வசித்தாலும் கிராமத்தில் வசித்தாலும், உங்கள் மனைவியாக இருந்தாலும் வேறு ஒருவரின் மனைவியாக இருந்தாலும், ஒவ்வொரு பெண்ணின் மனதிலும் ஒரு மூலை நிச்சயமாக இருக்கிறது. அது ஒருபோதும் முழுமையாக திறக்கப்படுவதில்லை. ஆண்கள் இதை ஏன் புரிந்து கொள்ள முடியவில்லை? ஏனென்றால் ஆணின் இயல்பு நேரடியானது. அவன் நினைக்கிறான், நான் சொல்வது உண்மை, புலப்படுவது அதுதான். ஆனால் ஒரு பெண்ணின் மனம் பல அடுக்குகளில் இயங்குகிறது.
அவள் ஒரு விஷயத்தை பேசுகிறாள், ஆனால் வேறு ஒன்றை நினைக்கிறாள். புன்னகைக்கிறாள், ஆனால் மனம் அழுகிறது. அல்லது மகிழ்ச்சியாக தோன்றுகிறாள், ஆனால் உள்ளே ஒரு வலி மறைந்திருக்கிறது. இந்த ரகசியம் உறவில் என்ன தாக்கத்தை ஏற்படுத்துகிறது? இப்போது சிந்தியுங்கள். உங்கள் மனைவி ஒரு ரகசியத்தை மறைத்து வைத்திருந்தால், அது அவளுடைய கடந்த கால காதலாக இருக்கலாம் அல்லது அவள் சொல்ல விரும்பாத ஒரு அனுபவமாக இருக்கலாம். நீங்கள் அவளை நம்ப முடியுமா? ஒருவேளை முடியாது. ஆனால் கவனியுங்கள், ஒவ்வொரு ரகசியமும் துரோகம் என்று அர்த்தம் இல்லை. சில சமயங்களில் சில விஷயங்கள் மிகவும் ஆழமானவை, அவற்றை சொல்வது கடினமாக இருக்கிறது. சாணக்கியர் ஆலோசனை கூறுகிறார், ஒரு ஆண் தன் மனைவியின் மனதை புரிந்து கொண்டால் அவளுடைய ஆழமான ரகசியத்தையும் புரிந்து கொள்ள முடியும். ஆனால் இது எளிதல்ல. ஏன்? ஏனென்றால் மனதை படிக்க கண்கள் மட்டும் போதாது, பொறுமை, காதல் மற்றும் புரிதல் தேவை. மிக முக்கியமாக, ஒரு பெண் தானாக முன்வந்து சொல்ல விரும்பாதவரை அவளுடைய மனதின் மறைந்த உறுப்பு, அவளுடைய மிகப்பெரிய ரகசியம், அவளுடைய ஆழமான அனுபவம் யாருக்கும் தெரியாது. இந்த ரகசியத்தை அறிவது அவசியமா? நண்பர்களே, ஒவ்வொரு கணவனும் விரும்புவது தன் மனைவி எதையும் மறைக்காமல் இருக்க வேண்டும் என்பதுதான். ஆனால் வாழ்க்கையின் உண்மை இதுதான். ஒவ்வொரு மனிதனிடமும் ஏதாவது ஒரு விஷயம் இருக்கிறது, அதை அவன் தனக்காக மட்டும் வைத்திருக்கிறான். சாணக்கியர் கூறுகிறார், ஒரு பெண் தன் மனதின் எந்த மூலையை வாழ்நாள் முழுவதும் மறைத்து வைக்கிறாளோ அதுதான் அவளுடைய மிகப்பெரிய உண்மை மற்றும் அதுதான் அவளுடைய மிகப்பெரிய பயமும். ஆண்களுக்கு ஆலோசனை: உங்கள் மனைவியை முழுமையாக பெற விரும்பினால் அவளை ஒவ்வொரு ரகசியத்தையும் சொல்ல கட்டாயப்படுத்தாதீர்கள். மாறாக அவளுக்கு அந்த நம்பிக்கையை, அந்த அன்பை, அந்த பொறுமையை கொடுங்கள். ஒரு நாள் அவள் தானாகவே, இப்போது நான் உன்னிடம் எதையும் மறைப்பதில்லை என்று சொல்வாள். ஆகஸ்ட் நண்பர்களே, சாணக்கியர் பேசிய உறுப்பு எந்த உடல் உறுப்பும் இல்லை. அது மனதின் அந்த மறைந்த மூலை. அங்கு ஒரு பெண் தன் ஆழமான உணர்வுகள், பயங்கள், கடந்த கால தருணங்கள் மற்றும் ஆசைகளை மறைத்து வைக்கிறாள். அவள் தானாக விரும்பாத வரை அது மறைந்தே இருக்கும். இப்போது சாணக்கியரின் படி எந்த பெண்கள் அதிக ரகசியங்களை மறைக்கிறார்கள், எந்த அறிகுறிகள் மூலம் மனைவி ஏதாவது மறைப்பதாக தெரிகிறது மற்றும் ஒரு ஆண் அந்த ரகசியத்தை எப்படி படிப்படியாக புரிந்து கொள்ள முடியும் என்பதை அறிவோம். நண்பர்களே, இதுவரை நீங்கள் புரிந்து கொண்டிருப்பீர்கள், ஒரு பெண்ணின் மனமே அவளுடைய மிகவும் மர்மமான உறுப்பு.
ஆனால் சாணக்கியர் இங்கு நிறுத்தவில்லை. அவர் மேலும் கூறுகிறார், ஒவ்வொரு பெண்ணிடமும் ஏதாவது ஒரு ரகசியம் இருக்கிறது. ஆனால் சில பெண்களின் மனம் மிகவும் ஆழமானது, மிகவும் மர்மமானது. ஒரு ஆண் அதை புரிந்து கொள்ளாவிட்டால் அவன் அழிந்து கூட போகலாம். சாணக்கியரின் எச்சரிக்கை பெண்களை மூன்று வகைகளாக பிரிக்கிறார். முதல் வகை, எளிய இயல்பு கொண்ட பெண்கள். இந்த பெண்கள் உணர்ச்சிகரமானவர்கள், விரைவில் இணைகிறார்கள். இவர்களின் ரகசியம் சிறியது. எடுத்துக்காட்டாக, குழந்தை பருவத்தின் ஏதாவது விஷயம், பெற்றோருடன் தொடர்புடைய வலி. காலப்போக்கில் இவர்கள் திறந்து விடுவார்கள். இரண்டாவது வகை, நடுத்தர இயல்பு கொண்ட பெண்கள். இவர்கள் தங்கள் மனதின் விஷயங்களை குறைவாக பேசுவார்கள், மனதில் வைத்திருப்பார்கள், ஆனால் நம்பிக்கையின் மேல் ரகசியத்தை சொல்லிவிடுவார்கள். இவர்களின் ரகசியம் தனிப்பட்டது, ஆழமாக தொடர்புடையது. மூன்றாவது வகை, தந்திரமான மற்றும் மர்மமான இயல்பு கொண்ட பெண்கள். இவர்கள் மிகவும் ஆபத்தானவர்கள். இவர்களிடம் ஒரு ரகசியம் மட்டுமல்ல, பல அடுக்குகளில் ரகசியங்கள் உள்ளன. இவர்கள் தங்களை எதுவும் பாதிக்காதவாறு காட்டிக் கொள்கிறார்கள், ஆனால் உள்ளே அவர்களின் மனம் ஒரு வேறு கதையை வாழ்கிறது. சாணக்கியர் கூறுகிறார், ஒரு பெண் எவ்வளவு அமைதியாக தோன்றுகிறாளோ அவளுடைய மனம் அவ்வளவு புயலாக இருக்கும். எந்த பெண்களிடம் அதிக ரகசியங்கள் உள்ளன? இப்போது சில அறிகுறிகளை அறிவோம். ஒரு பெண்ணிடம் இந்த அறிகுறிகள் தென்பட்டால் அவள் ஏதாவது பெரிய விஷயத்தை மறைக்கிறாள் என்று புரிந்து கொள்ளுங்கள். 1. முதல் அறிகுறி, மிகவும் குறைவாக பேசும் பெண். ஒவ்வொரு விஷயத்திலும் சரி, நீ சொல்வது சரி என்று தவிர்த்து விடுவாள். இப்படிப்பட்ட பெண் உள்ளே பல விஷயங்களை அடக்கி வைத்திருக்கிறாள். சாணக்கியர் கூறுகிறார், மௌனமாக இருப்பது பெண்ணின் மிக ஆழமான ஆயுதம். 2. இரண்டாவது அறிகுறி, எப்போதும் மகிழ்ச்சியாக இருப்பது போல் நடிக்கும் பெண். ஆனால் அவளுடைய கண்கள் சில சமயங்களில் தொலைந்து போகின்றன. அவள் வேறு எங்கோ மூழ்கியிருப்பது போல் தோன்றும். இப்படிப்பட்ட பெண்ணின் உள்ளே ஒரு முடிவடையாத கனவு அல்லது கடந்த கால விஷயம் மறைந்திருக்கிறது. அதை அவள் இதுவரை யாரிடமும் சொல்லவில்லை. 3. மூன்றாவது அறிகுறி, திடீரென கோபத்தில் வெடிக்கும் பெண். சிறிய விஷயத்திற்கு கூட உரத்து கத்துவாள் அல்லது தன்னை அறையில் அடைத்துக் கொள்வாள். இது கோபம் இல்லை, மனதில் அடக்கப்பட்ட வலியின் அறிகுறி. 4. நான்காவது அறிகுறி, தனியாக இருக்க விரும்பும் பெண். இப்படிப்பட்ட பெண்கள் தங்கள் ரகசியங்களை தங்களுடன் மட்டுமே வைத்திருக்கிறார்கள். இவர்களுக்கு தனியாக வாழ தெரியும். இவர்கள் தங்கள் மனதின் மூலையை யாருடனும் பகிர்ந்து கொள்வதில்லை. 5. ஐந்தாவது அறிகுறி, உங்கள் ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒப்புக்கொள்பவள், ஆனால் ஒருபோதும் கேள்வி கேட்காதவள். அதாவது அவள் உங்களுடன் இருக்கிறாள், ஆனால் உள்ளே இணைந்திருக்கவில்லை.
அவளுடைய மனம் வேறு எங்கோ சிக்கியிருக்கிறது. ஆண்கள் எப்படி அறிவது அவர்களின் மனைவி ஏதாவது மறைக்கிறாள் என்று? நண்பர்களே, இது உங்களுக்கு மிக முக்கியமான விஷயம். உங்கள் மனைவியிடம் இந்த அறிகுறிகள் தென்பட்டால் அவளுடைய மனதில் ஒரு மூலை உள்ளது, அங்கு உங்களுக்கு அணுகல் இல்லை. கவனமாக கேளுங்கள். அவள் ஒருபோதும் தன் கடந்த காலத்தைப் பற்றி பேசுவதில்லை, பழைய நினைவுகளை மறைத்து வைக்கிறாள், பேச்சை மாற்றிவிடுகிறாள். உங்கள் பார்வையிலிருந்து கண்களை திருடுகிறாள். நீங்கள் ஏதாவது கேட்டால் உடனே வேறு பக்கம் பார்க்க ஆரம்பிக்கிறாள். திடீரென காரணமின்றி மனம் உடைந்து போகிறாள், மனநிலை மாறிவிடுகிறது. உங்கள் முன்னிலையில் கூட தனிமையை உகிறாள். அதாவது உடல் ரீதியாக உங்களுடன் இருக்கிறாள், ஆனால் உணர்ச்சிகரமான இணைப்பு குறைந்துவிட்டது. ஒரு குறிப்பிட்ட தேதியில் மௌனமாகிறாள். ஒருவேளை அந்த நாளில் அவளுடைய கடந்த காலத்தில் ஏதாவது நடந்திருக்கலாம், அது இன்றும் அவளை அமைதியின்மைப்படுத்துகிறது. சாணக்கியரின் ஆலோசனை: பெண்ணின் மனதின் சுவரை எப்படி உடைப்பது? சாணக்கியர் மிகவும் நேரடியாக சொல்கிறார், ஒரு பெண்ணின் மனம் நம்பிக்கையால் நிரம்பாத வரை அவள் தன் மறைந்த ரகசியங்களை யாரிடமும் சொல்ல மாட்டாள். எனவே எந்த அழுத்தமும் கோபமும் வற்புறுத்தலும் வேலை செய்யாது. மாறாக ஒரு ஆண் செய்ய வேண்டிய 5 விஷயங்கள். 1. பொறுமை வையுங்கள். ஒரு பெண் திறக்க மாட்டாள், உங்களை தீர்ப்பு செய்ய மாட்டீர்கள் என்று அவளுக்கு தோன்றாத வரை. 2. கேளுங்கள், இடையில் தடுக்காதீர்கள். அவள் ஏதாவது சொல்லும்போது இடையில் பேசாதீர்கள். ஒருவேளை அவள் பேச்சில் முன்பு ஒருபோதும் சொல்லாத ஏதாவது இருக்கலாம். 3. எப்போதும் பதில் சொல்ல வேண்டாம், ஆதரவு கொடுங்கள். சில சமயங்களில் பெண்ணுக்கு தீர்வு தேவையில்லை, ஒரு கேட்பவர் தேவை. 4. அவளுடைய கடந்த காலத்தை மதியுங்கள். அவள் ஏதாவது கடந்த கால விஷயத்தை பகிர்ந்தால் அவளை வெட்கப்படுத்தாதீர்கள். இது அவள் உங்களுக்கு தன் மிகப்பெரிய ரகசியத்தை சொல்லும் தருணமாக இருக்கலாம். 5. அவளுடைய கண்களை பாருங்கள், ஆராயாமல் புரிந்து கொள்ளுங்கள். பெண்களின் கண்கள் பலவற்றை சொல்கின்றன. ஒரு பெண் பேசாமல் பலவற்றை சொல்லும்போது அவள் தன் மறைந்த மூலையின் கதவை சற்று திறந்திருக்கிறாள் என்று புரிந்து கொள்ளுங்கள். சாணக்கியர் கூறுகிறார், ஒரு பெண்ணின் மிகப்பெரிய ரகசியம் அவளுடைய மனதின் ஆழத்தில் மறைந்திருக்கிறது. அதை புரிந்து கொள்பவனே உண்மையான ஆண் என்று அழைக்கப்படுகிறான். நண்பர்களே, உங்கள் மனைவி, காதலி அல்லது துணையை உண்மையாக புரிந்து கொள்ள விரும்பினால் அவளுடைய உடலுடன் மட்டும் இணையாமல் அவளுடைய மனதுடன் இணையுங்கள். அவளுடைய ஆழமான ரகசியத்தை அறிய முயற்சிக்க அழுத்தத்தால் அல்ல, காதல், பொறுமை மற்றும் புரிதலால் செய்யுங்கள்.
ஏனென்றால் ஒரு பெண் தன் ஆழமான ரகசியத்தை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளும்போது அவள் உங்களுக்கு தன் வாழ்க்கையின் மிகவும் புனிதமான பகுதியை ஒப்படைத்து விட்டாள் என்று புரிந்து கொள்ளுங்கள். இப்போது சாணக்கியர் ஆண்களை எச்சரிக்கையாக இருக்கச் சொன்ன ஆபத்தான பெண்களைப் பற்றி பேசுவோம். ஒரு பெண் உங்களை ஏமாற்றுகிறாள் என்பதைக் காட்டும் அறிகுறிகள் மற்றும் உங்கள் உறவையும் ஆண்மையையும் காப்பாற்றும் நீதிகளைப் பற்றி பேசுவோம். நண்பர்களே, இதுவரை நீங்கள் ஒரு பெண்ணின் மனம் மிகவும் ஆழமானது என்பதை அறிந்திருப்பீர்கள். ஒவ்வொரு பெண்ணிடமும் ஏதாவது ஒரு ரகசியம் இருக்கிறது, அதை அவள் எல்லோரிடமும் சொல்வதில்லை. ஆனால் சில பெண்கள் உள்ளனர், அவர்களின் மனம் அல்ல, தந்திரமே அவர்களின் அடையாளம். சாணக்கியர் இப்படிப்பட்ட பெண்களைப் பற்றி மிகவும் கசப்பான உண்மையை சொல்கிறார். அவர் கூறுகிறார், உங்கள் முன்னால் பொய்யான அப்பாவித்தனத்தைக் காட்டி பின்னால் வேறு ஒருவருடன் பேசும் பெண் ஒரு ஆணின் வாழ்க்கையை அழிக்க முடியும். இப்படிப்பட்ட பெண்களிடம் எச்சரிக்கையாக இருங்கள். இதோ 5 அறிகுறிகள். 1. முதல் அறிகுறி, எப்போதும் மற்ற ஆண்களை புகழ்ந்து பேசுவது. ஒரு பெண் தன் கணவன் அல்லது காதலனின் முன்னிலையில் மற்ற ஆண்களைப் பற்றி அதிகமாக பேசினால் அவளுடைய கவனம் வேறு எங்கோ இருக்கிறது என்று புரிந்து கொள்ளுங்கள். 2. இரண்டாவது அறிகுறி, ஒவ்வொரு முறையும் மொபைலை மறைப்பது. எப்போதும் தொலைபேசியை மௌனமாக வைத்திருப்பது, அழைப்புக்கு பதிலளிக்காமல் இருப்பது அல்லது மொபைலை தலையணைக்கு கீழே வைப்பது. சாணக்கியர் கூறுகிறார், எங்கு மறைப்பது பழக்கமாக இருக்கிறதோ அங்கு நம்பிக்கை இருக்காது. 3. மூன்றாவது அறிகுறி, அடிக்கடி மனநிலை மாறுபவள். சில சமயங்களில் மிகவும் காதல் காட்டுவது, பின்னர் திடீரென தூரம் வைப்பது. இப்படிப்பட்ட பெண் உணர்ச்சிகரமாக குழம்பியிருக்கிறாள் அல்லது வேறு ஒருவருடன் இணைந்திருக்கிறாள். 4. நான்காவது அறிகுறி, தன் கடந்த காலத்தைப் பற்றி பொய் சொல்பவள். எந்த மனிதனாலும் தன் கடந்த காலத்தை அழிக்க முடியாது, ஆனால் கதையை மாற்றி மாற்றி சொல்பவள் ஏதாவது மறைக்கிறாள். 5. ஐந்தாவது அறிகுறி, தேவைப்படும் போது மட்டும் உங்களை நினைப்பவள். பணம் தேவைப்படும் போது, வேலை தேவைப்படும் போது அல்லது யாருடனாவது சண்டை ஏற்பட்டால் மட்டும் உங்களை நினைப்பவள். இது காதல் இல்லை, இது சுயநல உறவு. சாணக்கியரின் ஆலோசனை, பயன்படுத்தப்படும் ஆணாக மாறாதீர்கள். சாணக்கியர் கூறுகிறார், முட்டாள் ஆண் அவன் ஒரு பெண்ணின் பொய்யான வார்த்தைகளில் மயங்கி தன் சுயமரியாதையை இழப்பவன். ஆகஸ்ட், ஆண்கள் என்ன செய்ய வேண்டும்? உங்கள் மனைவி, காதலி அல்லது துணை உங்களிடமிருந்து ஏதாவது மறைப்பதாகவோ உங்களை ஏமாற்றுவதாகவோ தோன்றினால் இந்த விஷயங்களை நினைவில் வைத்திருங்கள். முதலில் உங்களை வலிமையாக்குங்கள். உணர்ச்சிகரமாக, மனதளவில், பொருளாதார ரீதியாக யாரும் உங்கள் சுயமரியாதையுடன் விளையாட முடியாதபடி.
உண்மையை அறிய கவனமாக பாருங்கள், வார்த்தைகளில் மயங்கிவிடாதீர்கள். ஒரு பெண் அதிகமாக சத்தியம் செய்தாலோ, ஒவ்வொரு முறையும் கண்ணீர் விடுவதாக இருந்தாலோ, அவள் உண்மையாக இருக்க வேண்டிய அவசியமில்லை. உங்கள் ஆண்மையை ஒரு பெண்ணின் அங்கீகாரத்துடன் இணைக்காதீர்கள். ஒரு பெண் உங்களை விரும்பினால் மட்டும் நீங்கள் ஆண் இல்லை. நீங்கள் ஆண், ஏனென்றால் உங்கள் வாழ்க்கையின் முடிவுகளை நீங்களே எடுக்க முடியும். துரோகத்திற்கு பிறகும் உங்களை உடைத்து விடாதீர்கள். ஒரு பெண் உங்களை ஏமாற்றியிருந்தால் அது அவளுடைய பலவீனம், உங்களுடையது இல்லை. உங்கள் வாழ்க்கையின் மையமாக உங்களை மாற்றுங்கள். ஒரு ஆண் வெற்றிகரமாக இருப்பவன் தன் முன்னுரிமைகளை தானே தீர்மானிப்பவன், ஒரு பெண்ணின் விருப்பத்திற்கு ஏற்ப வாழ்பவன் இல்லை. சாணக்கியர் கூறுகிறார், ஒரு பெண்ணின் மனதை புரிந்து கொள்வது கடினம், ஆனால் ஒரு ஆண் இவ்வளவு புத்திசாலியாக இருக்க வேண்டும், தன் வாழ்க்கையை ஒரு பொய்யான வாக்குறுதியில் தொங்கவிடக்கூடாது. ஆகஸ்ட் நண்பர்களே, ஒவ்வொரு பெண்ணையும் அவளுடைய நடத்தை, பேச்சு மற்றும் பார்வைகள் மூலம் பரிசோதியுங்கள். ஆனால் அதே நேரத்தில் ஒரு உண்மையான ஆணாக இருங்கள், ஒரு பெண்ணை புரிந்து கொள்பவனாகவும் தன்னை ஒருபோதும் மறக்காதவனாகவும் இருங்கள். இந்த விஷயங்கள் உங்களுக்கு கண்களை திறக்க வைத்ததாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள். ஒரு பெண்ணின் நடத்தையால் கவலைப்படும் ஒவ்வொரு நண்பருடனும் பகிர்ந்து கொள்ளுங்கள் மற்றும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். மேலும் MariAmman Bhakti யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ஆன்மீக உள்ளடக்கங்களுக்கு கமெண்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள், நீங்கள் ஒரு பெண்ணின் நடத்தையில் ஏதாவது மர்மமான விஷயத்தை கவனித்திருக்கிறீர்களா?